திருவாளர் கார்த்திக் அவர்கள் இப்போ வந்து தூத்துக்குடியில் இருக்கார். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சொல்லக்கூடிய இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, கிளியரன்ஸ் பண்ணுறது இல்லையா? அவர் வந்து சித்தர் மார்க்கத்தை ஆராய்ச்சி பண்ணுறாரு. வெங்கடேஸ்வரன் புத்தகத்தை வாங்கி படிச்சிருக்காரு, அரைக்குறைய முன்னேறி இருக்கார். இப்போது நான் நேரில் திருநெல்வேலி வந்து பார்த்தோன்னே நான் வந்து எங்கள் சித்தர் கோயிலில் நான் தங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அந்த மேலே முனிவர் படங்கிறத தங்கியிருக்கேன். சித்தர் சித்தர் பீடம் ஆதிபராசக்தி பீடத்தெல்லாம் தங்கியிருக்கேன். நான் நாலு நாள் இங்கே தான் தங்க போகிறேன். இப்போது அவர் கா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவருக்கு செய்தியெல்லாம் சொல்லியாச்சு. இப்போது அவர் எப்படி தன்னை சுத்தப்படுத்தி கொள்கிறார் என்பதை அவரே வாயிலிருந்து சொல்ல போகிறார். காலையிலேருந்து எந்திரிக்கிறீங்க, என்ன பண்ணுவீங்க? நீரை மருந்து அருந்துறீங்க.
ஐயா காலையில் வணக்கம் எல்லாருக்கும். ஐயாவுடைய கிளாஸை கவனிச்சு ஐயா கிளாஸ் எடுத்தார், எல்லாம் புரிஞ்சுது. எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்காருன்னா, காலையில் வந்து காலையில் வந்து இந்த இந்த மாதிரி பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வச்சுக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை குடிச்சிட்டு வரணும். இப்படி ஒரு பத்து மணி வரைக்கும் தண்ணியை குடிச்சிட்டு வந்து நமக்கு தேவையான பேரிச்சம்பழம் கொஞ்சம் கொஞ்சம் போல் ஒரு பேரிச்சம்பழம், பொட்டுக்கடலை, அப்புறம் நிலக்கடலை இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு உணவு மா அது வந்து ஒரு ப ஒரு பத்து மணிக்கு அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப தண்ணியை கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் சிறிதளவு தண்ணியை
ம் ம் இந்த பத்து மணிக்கு சிறுநீர் எப்படி பிரியும்?
கொஞ்சம் மஞ்சளாக பிரியும், நாக்கெலாம் மஞ்சளாக போடும்.
நாக்கிலேயே மஞ்சளாக பிரிஞ்சிடும்.
அப்போ அந்த அந்த விஷம் தான் ஆளை கொல்லும்.
அந்த விஷம்தான் ஆளை கொல்லும், சரியா? அது ஆமாம், அந்த விஷம்தான் பழைய உணவுகள், மருந்து, பழைய உணவுகள், ஸ்டார்ச்சு, கொழுப்பு எல்லாமே சேர்ந்தது. அப்புறம் சொல்லுங்க.
அப்புறம் திரும்பவும் நம்ம தண்ணியை மருந்தாக எடுத்துக்கிட்டு மருந்து போல் சாப்பிட்டுட்டே வரணும். அப்புறம் ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணி அந்த மாதிரி டைமில் மதிய சாப்பாடுக்கு திரும்பவும் நம்ம இதே மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வேணும்னா பசி எடுத்துச்சுன்னா கொஞ்சம் கீ சாப்பாடோ ஒரு கீரை காய்கறிகள் இருந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நமக்கு தேவையான முடியல அப்படின்னா இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுட்டு நிலக்கடலை, அந்த உலர் திராட்சை, பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து பேரிச்சம்பழம், கொஞ்சம் நாட்டு சக்கரைலாம் போட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். அது அப்படியே நம்ம போயிட்டே இருக்கும்போது ந அப்படியே பழக்கப்படுத்திட்டே வரணும். அப்புறம் தண்ணியை மருந்து மருந்து மாதிரி குடிச்சிட்டே வரணும். ஒரு நைட்டு ஒரு இரவு நேரத்தில் கீரை காய்கறி
சமைக்காத உணவும் சாப்பிட்லாம், சமைச்ச உணவும் சாப்பிட்லாம்.
ச சமைக்காத உணவும் எனக்கு நான் சொல்லிக் கொடுத்துருக்காரு.
ஆ
அதுக்கு கொஞ்சம் மீல் மேக் மீல் மேக்கரு, ஒரு வெங்காயம் அது நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு அவல் மீல் மேக்கரு அவலும் கொஞ்சம் ஒரு ஐம்பது ஐம்பது இருபத்தஞ்சி கிராம் இருபது கிராம் ஊற வச்சுட்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தேவையான லைட்டாக உப்பு போட்டு நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதை நம்ம
மீல் மேக்கர். ம் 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 கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஊற ஊற வச்ச அவலும் கொஞ்சம் சேர்த்திக்கணும். ஊற வச்ச அவல், ஊற வச்ச மீல் மேக்கர், அப்புறம் வெங்காயம், சிறிதளவு பொட்டுக்கடலை சேர்த்து எல்லாம் பார்த்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கலாம். வெங்காயம் அதிகமாக போச்சுன்னா காரம் அடிக்கும், அதனால கொஞ்சம் கவனமாக சாப்பிட்ணும். ஆ சமைக்காத உணவு அதை சுத்தப்படுத்திக்கலாம்.
சமைக்காத உணவை சாப்பிட்டு அதை வச்சு நம்ம தூய்மைப்படுத்திக்கலாம்.
ஆ ம்
தேவைன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த இனிமாவும் பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம். ம் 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 ம்
மலச்சிக்கல் போகிறதுக்காக பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.
ஆ செய்ய போகிறீங்க.
ஸோ அதை நான் வந்து செய்ய போகிறேன்.
இது எப்படியே செஞ்சுட்டே இருந்தால் படிப்படி உடல் என்ன உடல் எடை என்னாகும்? குறைஞ்சிரும்.
உடல் எடை வந்து கொஞ்சம் குறையாது.
ஒரு கட்டத்துக்கு மேலே உடல் எடை குறையாது. சரி, இந்த குறைஞ்சது மறுபடியும் உறுதிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் தண்ணியில் ஒரு நாள் தண்ணியிலேருந்து பார்க்குறீங்க,
திரும்பவும் நான் ஒரு நாள் ஒரு நாள் திரும்ப நான் தண்ணியை தண்ணியிலேருந்து பார்க்குறேன்,
தண்ணி மட்டும் அருந்தி பார்க்குறீங்க. அப்போ எடையை பார்க்குறீங்க, எடை என்ன ஆகலை?
குறையாது
குறையல. சரி, அதுக்கப்புறம் வெறும் காற்றையே சுவாசிச்சு ஒரு நாள் இருந்து பார்க்குறீங்க, அப்போ உடல் எடை என்ன ஆகலை? குறையல.
குறையாது.
அப்போ உறுதியாகி போச்சு. அப்போ உடம்பு உள் சுத்தம் பெற்ற தேகமாக மாறிவிட்டது. என்னது?
உள் சுத்தம் பெற்ற தேகமாக மாறி விட்டது.
அதாவது எடை குறையாத தேகமாக மாறிடுது. எத்தனை முறை பட்டினி இருந்தாலும், முழு பட்டினி இருந்தாலும், அதாவது முழு பட்டினி என்பது முக்கியம்.
எடை குறையாது.
இப்போ ரெண்டு கடைசி நூற்றி ஐம்பது நாளுக்கு அப்புறம் அரைகுறை பட்டினி தான். இந்த நூற்றி ஐம்பது நாள் அரைகுறை பட்டினி, காலையில் ஒன்று சாப்பிட்றது அரைகுறை பட்டினி தான். இப்போ நூற்றி ஐம்பது நாளுக்கு அப்புறம் அது தானாகவே அரைகுறை பட்டினி போட்டு முழு சுத்தம் ஆயிடுச்சு. அது உண்மையான உறுதிப்படுத்துறதுக்காக முழு பட்டினியான காற்று நீர் அருந்திருக்கிறப்ப அப்போ உடல் எடை குறையல. அதுக்கப்புறம் காற்றும் இந்த நீரும் இல்லாமல் காற்றையே சுவாசித்து இருக்கும்போது அப்போ எடை குறையல. அப்போ உள் தூய்மை பெற்ற தேகமாக மாறிவிடுது. உங்கள் உடம்பு விண்வெளி சக்தியை முழுமையாக பெறுகிற உடலாக மாறிவிடுகிறது. சரி, விருப்பத்தில் நீங்கள் ஒரு நாள் சாதாரண உணவு சாப்பிட்றீங்க, என்ன ஆகும்?
சாதாரண உணவு சாப்பிட்டாலும் திடீர்னு நம்ம வந்து ஆறு கிலோ ஏறும் சொல்லியிருக்காங்க.
ம் எத்தனை கிலோ ஏறும்? சரி, அது என்ன திருப்பி என்ன பண்ணுவீங்க?
திரும்ப நம்ம மூணு நாள் இந்த நீர் பயிற்சி எடுத்து குறைச்சி குறைய வச்சுக்கணும்.
அது குறைஞ்சிரும். அப்போ நாக்கில் என்ன வந்து படியும்?
திரும்ப அந்த மஞ்சள் கலர், அப்புறம் திரும்ப உப்பு போடாத காய்கறி, மாங்காய்,
இந்த மஞ்சள் வந்து படியும். அப்போ என்ன பண்ணுவீங்க? உப்பு போடாத ஒரு மாங்காய் அல்லது மாங்காயை வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த விஷம் போயிடுது. சரியா? சரி, இப்போ திடீர்னு கடின உழைப்பு வந்துருச்சு, அப்போ என்ன பண்ணுவீங்க?
அதே மாதிரி இந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட்டு கடின உழைப்பு பண்ணிக்கலாம்.
பேரிச்சம்பழம் ஈடுபடலாம். இப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நோயற்ற வாழ்வு உறுதியாயிரும். சரி, எல்லாம் முடிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. கடைசியில் என்ன பண்ணுறீங்கன்னா இயல்பாகவே சாதாரண வாழ்க்கைக்கு உங்களுக்கு நீரே மருந்து, காற்றே உணவு என்ற நிலைக்கு வந்துடலாம். எந்த வகையான உணவும் தேவையில்லை. நீங்கள் ஏழாம் அறிவை நோக்கி எட்டி பிடிக்கின்ற இயற்கையான யோகியாக மாறிவிடுகிறாய். நீங்கள் விரும்பினால் நூறு ஆண்டுக்கு அப்புறம் நீங்கள் மரணம் அடையலாம். அது வரைக்கும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். உடலை எவ்வளவு வேணாலும் தக்க வச்சுக்கலாம். உள்குற்றம் இல்லாத பொழுது, இயற்கை எந்த வகையிலும் சாவு காரணங்களை இல்லாத பொழுது இயற்கை ஒரு நாள் உங்களை கொலை செய்யாது என்பதை உறுதியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதுதான் பைபிளும் சொல்லுகிறது. மேன்மையான உலகங்களும் நீதிமான்கள் இதுதான் சொல்லியிருக்கிறார்கள். ஆகினால் நீங்கள் நீதிமானாக இருந்து நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு, எங்கள் சொந்த ஊர் எது?
இது.
ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வழிகாட்ட வேண்டும். வழிகாட்டுவீங்களா? வழிகாட்டணும். ஆசிரியராக வரணும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். எப்பொருள் யாதவர் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. எப்பொருள் எத்தை நன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் மா வானோரையும் தெய்யத்தில் வைக்கப்படும். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகழ். அதாவது நாச்செற்று விக்கல் மேல் மாறா வாராமுன் நல்வினை மேற்சென்று செயல்படும். சாக போற வர்றதுக்கு முன்னாண்ட வள்ளுவர் சொல்றாரு, சாகிறதுக்கு வர்றதுக்கு முன்னாண்ட நல்ல வினைகளை செய்து நீங்கள் மேன்மை அடைய வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். நன்றி, வணக்கம்.